வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி, மனமே உனக்காக சிந்திக்க மாட்டாயா? உடல், உயிர், மனம் என்ற மூன்றின் இணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது மனிதன். இந்த மூன்றின் இணைப்பின் நோக்கம் என்ன என்பதை அறிவதில்லை. உடலுக்கு என்ன தேவை, மனதுக்கு என்ன தேவை, உயிருக்கு என்ன தேவை என்ற அடிப்படை உண்மைகளை தெரியாமல் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியாது. ஆன்மீகத்தையும் அறிந்து கொள்ள முடியாது. மனதுக்கு என்ன தேவை? இந்த மனம் எதனோடு உறவு கொண்டு எதனை உணர வேண்டும், அதனுடைய விருப்பம் என்ன என்பதில் தெளிவு வேண்டும். உடலினுடைய தேவையை நிறைவு செய்யும் பணியும் இந்த மனதிற்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மனம் என்பது மனதின் தேவையை மட்டும் பூர்த்தி செய்து கொள்ள கூடியது அல்ல, அது உடலினுடைய தேவையையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த மனம் எதற்காக அதிக காலம் செலவழிக்கிறது என்பதை பிரித்து பார்த்து உணர வேண்டும். அதாவது உடலினுடைய தேவையினை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை சதவீதம் என்றும், தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை சதவீத காலத்தை செலவழிக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது உடலின் தேவைகளை நிறைவேற்றம் செய்வதற்கு குறைவான நேரம் தேவைப்படுவதாகத்தான் இருக்கும். எஞ்சியுள்ள நேரத்தை மனதின் தேவைக்காக மனம் ஒதுக்கி இருக்க வேண்டும். நிகழ்கால சமுதாயத்திலோ இதற்கு நேர் எதிராக மனம் செயல்புரிகிறது. அதாவது உடலின் தேவைக்காகவே மனம் மயங்கி நிற்கிறது. தனது தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி செய்வதே இல்லை. உடலின் தேவை என்பது பசி, தாகம், தட்ப வெப்பநிலையிலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்ற சொல்கிறோம். அந்த தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டியது இந்த மனதினுடைய கடமை. அது அதை நிறைவு செய்த பின் தன்னுடைய தேவையின் அடிப்படையில் உறவு கொள்ள வேண்டும்.
உடலினுடைய தேவைகளுக்காக உலகப் பொருட்களுடன் உறவு கொள்கிறோம். அவைகளை மனதினுடைய தேவை அல்ல. இதனை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டும் ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டும் இருக்கிறோம். தற்சோதனை வகுப்புகளில் மனதின் உடலின் தேவைகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பது போல இருக்கும். ஒரு முறை சொன்னால் போதாதா என சில அன்பர்கள் கேட்பார்கள். ஆயிரம் தடவை கேட்டாலும் புரிகிற மாதிரி தான் இருக்குமே தவிர யாருக்கும் புரிஞ்ச மாதிரி தெரியவில்லை. ஏனெனில் அது நடைமுறை வாழ்க்கையில் மாற மாட்டேன் என்கின்றது. அதனால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒரு தடவை விளக்கிவிட்டால் அனைவருக்கும் புரிந்துவிடும் எனில் வேதாத்திரியம் பயின்றவர்கள் எல்லாம் ஞானியர்களாக மாறியிருப்பார்கள். காடுகளில் தஞ்சம் புகுந்திருப்பார்கள். ஏனெனில் நமது முயற்சிகளை கெடுப்பதற்கு அங்கு யாருமே இல்லை. சமுதாய வாழ்க்கையில் ஒரு தடவை விளக்கத்தை ஆழ்ந்து கேட்டுவிட்டு நமது வீட்டிற்கும் சமுதாயத்திற்கும் சென்றால் அங்கு நூறு தடவை கெடுக்கிறதுக்கு நிறைய உறவுகள் இருக்கின்றது. அவைகளை எல்லாம் செயல் மாற்றம் நடக்க விடாமல் தடுத்துவிடும். எனவே மீண்டும் மீண்டும் வந்து கேட்கின்றோம். இறை ஞான ஆசிரியர் nanmani அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை ஒரு வித்தியாசமான சிந்தனை. மனமே உனக்கு உனக்காக சிந்திக்க மாட்டாயா என்று கேட்பது எது? அதே மனம். மனம் கேட்கிறது, மனதிடமே கேட்கிறது. அதெப்படி மனம் மனதிடமே கேட்க முடியும் என்று ஒரு சிந்தனையை செய்து பார்த்தால், மனமே உனக்காக நீ சிந்திக்க மாட்டாயா என்று கேட்கும் பொழுது அதை கேட்பது அறிவு. இங்கு மனம் என்பதும் உயிர் என்பதும் அறிவு என்பதும் ஒன்றுதான், எல்லாமே ஒன்றுதான். இந்த பிரபஞ்சமே அனைத்திலும் ஒன்றுதான் பலவாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது எல்லாமே ஒன்றுதான் என்றாலும் ஒரு நிலையில் பார்க்கும் பொழுது மனம், உயிர், அறிவு இது மூன்றும் ஒன்றுதான். எப்படி? அது மேல்நிலையில் இருக்கும்போது மனம், நடுநிலையில் வரும்போது உயிர், அடிநிலையில் வரும்போது அறிவு. இப்படிதான் அந்த மனதினுடைய நிலை இருக்கிறது. அப்ப என்னன்னா, மனமே உனக்காக சிந்திக்க மாட்டாய் என்று அடிமனம் மேல் மனதை கேட்கிறது. சரி, ஏன் இந்த கேள்வி எழுந்தது?
உனக்காக நீ சிந்திக்க மாட்டாயா என்று. இப்ப பாருங்க, எனக்காக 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 என்று சிந்திக்கக்கூடிய உலகம்தான் இப்பொழுது சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். சுயநலம் மிகுந்த சமுதாயமாக இருக்கிறதே என்று பார்க்கிறோம். இப்போ ஒரு சந்தேகம் வருகிறது, உண்மையிலேயே சுயநலம் வாய்ந்த சமுதாயமா என்று ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த கேள்வி கேட்கும்போது ஒரு சந்தேகம் வருகிறது. எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், என்னுடைய தேவை, என்னுடைய தேவை, என்னுடைய தேவை என்று பார்த்தால் அது சுயநலம், அதுதானே? ஆமாம். இங்கே மனமே உனக்காக சிந்திக்க மாட்டாயன்னா தனக்காக அது ஒண்ணுமே பண்ண மாட்டேங்குதே இந்த மனம். ஆனால் இப்பொழுது சமுதாயத்தில் இதே மனம்தான் என்ன சொல்லுகிறது? எனக்காக எனக்காக எனக்காக, எனக்கு இன்னும் வேண்டும், எனக்கு இன்னும் வேண்டும், இன்னும் பத்தலை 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 இப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அப்ப இந்த மனம் மனதுக்காக கேட்கிறதா என்று பார்த்தால் இல்லையே. மனம் உனக்காக கேட்கவில்லை என்று சொன்னால் அது எதற்காக கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் அது உடலுக்காக என்ன வேண்டுமோ அதை இந்த மனம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்ப தனக்காக கூட வாழவில்லை, இப்ப சுயநலமாக வாழவில்லை, இது பிறர் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அடேங்கப்பா, அப்படி பார்த்தா இன்னைக்கு நமது நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பெரிய ஞானிகள். எப்படி? தனக்காக எதையுமே கேட்கலையே. அப்ப எதுக்காக கேட்கிறோம்? தனது உடலுக்காக இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அங்கதான் பிரச்சனை. நீ மனம் அதுக்காகவும் கேட்கல, சரி பிற உடலுக்கான தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக ஓடுகிறேன் என்று சொன்னாலும் பரவாயில்ல, உடலுக்கு தேவையானதை தேடுவதுதானே இந்த மனம், அப்படித்தானே ஓடிக்கொண்டிருக்கிறது நூறு சதவீதம். அதுலையும் என்னுடைய உடலுக்கு தேவை என்று ஓடுகிறது. அதுக்கு மேல போனா பிறருடைய உடலின் தேவை என்று பார்க்கும் பொழுது அது என்னுடைய குழந்தைகளுடைய உடல், பேரன் பேட்டியினுடைய உடல், இவற்றிற்காக ஓடுகிறது. ஆக பாருங்க, தன்னுடைய தேவையை விட்டு விட்டு கூட மகன்களுக்காகவும் பேரன்களுக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கிற மனம் இருக்கிறது பாருங்கள். எவ்வளவு பெரிய பணக்காரர்கள், எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள், எவ்வளவு பெரிய அந்த அதிகாரிகள், எல்லாரும் தனது பேரன் பேட்டியினுடைய உடலுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, அதற்காக இங்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்களே, எவ்வளவு பெரிய ஞானிகள். ஆகா, அற்புதமான ஞானம் என்றெல்லாம் தோன்றுகிறது. இப்போ இந்த இடத்தை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, மனிதன் அவன் பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பது என்பதனுடைய நோக்கம் என்பதை நூறு சதவீதம் மறந்து விட்டான் என்பது இங்கு நிச்சயமாக நமக்கு ஊர்ஜிதமாக தெரிகிறது. இப்போ இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டியதே எதற்கு என்று ஒரு கேள்வியை கேளுங்கள். இந்த கேள்வியை கேட்டால் தான் நம்ம இன்றைய சிந்தனைக்குரிய பதிலை கண்டுபிடிக்க முடியும். இந்த உடலின் தேவையை எதற்காக நாம் நிறைவேற்ற வேண்டும், அதற்கு இந்த மனம் ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த உடலும் உயிரும் இணைந்து இருக்காது. இந்த உடல் உயிர் இணைப்புக்காக இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது வாழ்க்கை தத்துவத்திலே புரிய வைக்க வேண்டிய முக்கியமான இடம். நீங்கள் வாழ்க்கை தத்துவம் நடத்துகிறீர்கள். வாழ்க்கை தத்துவம் பன்னிரண்டு என்று தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவின் படி உயர்படிகள் மூன்று என்று நடத்துகிறோம். இந்த தேவைகள் மூன்று என்பதை நடத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகிறது? ஐந்து நிமிடம் போதும் ஐயா. தேவைகள் மூன்று அஞ்சு நிமிஷத்தில் நடத்திடுவோம்ல. நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆள், அஞ்சு நிமிஷத்தில் நடத்தி அதை நாம் சிந்தனையாக கொடுத்து விடலாம். ஆனால் இப்போ அந்த தேவைகள் மூன்று ஏன் நிறைவேற்ற வேண்டும், எதற்காக நிறைவேற்ற வேண்டும்? ஒவ்வொரு தற்சோதனையிலையும் ஒவ்வொரு தலைப்புலையும் சாக்ரடீஸ் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க சொன்னாரோ அந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். ஏன், எதற்கு என்று கேள்வி கேட்கணும்.
தேவைகள் பசி, தாகம் என்று சொல்லி, ஏன் பசின்னா சாப்பிட்டு தான் ஆகணுமா? ஏன் சாப்பிட வேண்டும்? எதற்கு சாப்பிட வேண்டும்? எவ்வளவு சாப்பிட வேண்டும்? கேளுங்க. ஏன் சாப்பிட வேண்டும் என்று முதல்ல கேளுங்க. எப்ப சாப்பிடலன்னா பசி தீராது. தீராட்டி இருந்துட்டு போகுது. அப்படியே பசி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? சோர்வாகி விடும். சோர்வாக இருந்தால் இருந்துட்டு போகுது, படுத்துக்கிடுவோம். நிற்க முடியலன்னா உட்காந்து, உட்கார முடியலன்னா படுத்துக்குவோம். சரி, அப்புறம் அதுக்கப்புறம் படுத்தே இருப்போம் இருப்போம். அதுக்கப்புறம் பேசவே முடியல, பேசாத. அதுக்கப்புறம் கண்ணே தெரிய மாட்டேங்குது, கண்ணை மூடிக்க. கடைசியில் என்ன ஆயிரும்? உயிர் போயிடும். போகட்டும். இப்போ என்னாச்சு? கடைசியில் எங்க போய் நிற்கிறது? நீ இந்த தேவைகள் மூன்றை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் உயிர் போய்விடும். இந்த உடலும் உயிரும் பிரிந்து விடும். அதுக்காகத்தானப்பா சாப்பிட்ட. இதுக்காக சாப்பிடுகிறேன் என்று சாப்பிடுகிற ஒரு மனிதனை இந்த சமுதாயத்தில் காட்டீர்கள் காட்டினீர்கள் என்று சொன்னால் அவர்கள் காலடியில் விழுந்து நான் வணங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். அப்படி ஒரு மனிதனையும் இப்பொழுது பார்க்க முடியவில்லையே, பார்க்க முடியவில்லையே. அப்ப ஏன் நம்ம அதை உணர்த்தவில்லை? இது மரணம் வந்துவிடாமல் இருப்பதற்காக இந்த தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று இந்த தத்துவத்தை விளக்கி சொல்லக்கூடிய vethathiri ஆசிரியர்கள் உருவாக வேண்டும். இதை சொல்லுவதில்லை, நான் நிச்சயமாக சொல்லுகிறேன். தேவைகள் மூன்றை எழுதி போட்டதே தவறாக எழுதி போட்டதை நான் பார்த்திருக்கிறேன். பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகள், உந்து வேகம் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்றாங்க? உணவு, உடை, இருப்பிடம் என்று எழுதி போட்டவங்க இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கு. இப்போ அப்ப தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு எதுக்காக? உடை எதுக்காக? இருப்பிடம் எதுக்காக? உடலிருந்து உயிர் போகாம இருக்கிறதுக்காக. சரி, அப்ப இந்த இந்த இடத்தை நிறைவு செய்ய வேண்டிய கடமை மனதுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டோம். ரைட். இப்போ இதன் அடிப்படையில் இதற்காக இந்த மனம் இந்த உடலுக்கும் உயிருக்கும் உதவி செய்கிறது. அதானே? இதற்கு எவ்வளவு சதவீதம் உதவி செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பார்த்தால், நம்ம தூங்கின நேரம் போக மற்ற நேரத்துல ஒரு பத்து சதவீதம் இருந்தால் போதும், இதற்கு ஒதுக்கினால் போதும், இந்த உடலும் உயிரும் இணைந்து இருப்பதற்கான வேலையை செய்து விடலாம். அவ்வளவுதானே, போதும்.
அப்ப அந்த தேவைகளை நிறைவேற்றி விடலாம். சரி, நாம இன்னும் கொஞ்சம் சதவீதத்தை கூட்டிக்குங்க, பரவாயில்ல கூட்டிங்க, இருபத்தஞ்சு முப்பது எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ அது போக மீதத்தை என்ன செய்வது என்று பார்த்தால் அந்த மனம் அந்த வேலையிலிருந்து விலகிவிட வேண்டும். நமது வேலை முடிஞ்சிச்சு, எப்பா உன் உடம்புக்கு வேண்டியது முடிஞ்சுல, என்னை ஆள விடுறா சாமின்னு இந்த மனம் என்ன பண்ணணும்? அதிலிருந்து விலகி வர வேண்டும், அதிலிருந்து விடுதலை பெற்று வர வேண்டும். இந்த உடலிலிருந்தும் புலன் வழியிலிருந்தும் அது விடுதலை பெற வேண்டும். இங்கதாங்க பிரச்சனை. அது விடுதலை பெறவில்லை என்று சொன்னால் அதற்கு பெயர்தான் மயக்கம். அப்ப இந்த மனம் மனம் எங்க இருக்கிறது? இந்த உடலிலேயே மயங்கி கிடக்கிறது, உடலின் தேவையிலேயே மயங்கி கிடக்கிறது. அப்ப உடல் போதும்னு சொன்னாலும் என்ன பண்ணுது இந்த மனம்? இல்ல இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் கேட்குது. உடலுக்கு வேண்டியதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறதே தவிர தனக்கு வேண்டியதை கேட்கவே இல்லை. இந்த இடத்துல நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னங்க இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மனமெல்லாம் என்ன கேட்கிறது? இந்த உலக பொருள்களை கேட்கிறது, உறவுகளை கேட்கிறது. இதைத்தானே கேட்டுது, இதுக்காகத்தானே ஓடுது, இதுக்காகத்தானே ஊழல் பண்ணுது, இதுக்காகத்தானே லஞ்சம் வாங்குது, இதுக்காகத்தானே அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்குது, எல்லா வேலையும் இதுக்காக தானே பண்ணுது. ஏயா அந்த உடல் என்ன சொன்னிச்சு? டேய் நான் போதும் போதும்னு சொல்லி பல வருஷம் ஆகி போச்சுடா, நான் போதும்னு சொன்னா நீ நிறுத்துறியா என்று இந்த உடம்பு அவனை கேட்குது. குச்சி எடுத்து அடிக்குது, சாட்டை எடுத்து அடிக்குது. எங்கெங்க அடிச்சிச்சு, எப்பங்க அடிச்சிச்சு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அது அடிக்க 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 அதை அடிக்கிறதுக்கு பேர் தான் மெடிக்கல் காலேஜில் அதுக்கு ஒரு புத்தகம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த எத்தனை அடி அடிக்குதுங்கிறதுக்கு பேரு தான் அந்த நோய்கள் என்று பெயர். எனக்கு போதும்னு சொல்றேன், நீ அதுக்கு மேல திரும்ப திரும்ப கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு அடிக்கிறதுக்கு பேர் தான் நோய். அப்போ ஒரு நோய் வருகிறது என்று சொன்னால் இந்த உடல் அறிவு என்ன சொல்லுகிறது? நீ எனக்கு எனக்காக கொடுத்தது போதும், நிறுத்து, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் நோய். அதனாலதான் ஆஸ்பத்திரிகள் போய் என்ன பண்றாங்க, நீ அட்மிட் பண்ணிருங்கன்றாங்க. ஏன் இந்த ஆளை வெளியிலேயே விட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஓபியில இருந்து வெட்டி வெளியில விட்டோம்னா இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு இன்னும் திருப்பிக்கு இந்த உடம்புக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் இந்த ஆள் ஓடிக்கிட்டு இருப்பான், பேசாம அட்மிட் பண்ணிருங்க அப்படின்றாங்க. அட்மிட் பண்ணி படுக்க வச்சுட்டு கம்முனு கடை அப்படின்றாங்க. அங்க உட்காந்துக்கிட்டு இது என்னத்தையாவது இந்த உடம்புக்கு அது வேணும் இது வேணும்னு சிந்திக்குது. என்ன பண்றாங்க, தூக்க மாத்திரையை போட்டு தூங்குடான்றாங்க.
அப்ப அங்க போய் படுத்திருக்கிறப்பதான் கொஞ்சமாவது அமைதியா இருக்கான். இந்த மனம் அமைதியா இருக்கு. அந்த மனம் இந்த உடம்புக்கு தேவையானதை விட்டுவிட்டு அங்க அந்த வலி தாங்க முடியலையே, அப்ப என்ன பண்ணுது? வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லுது. இப்பயாவது ஒழுங்கா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அதை குணப்படுத்தி அனுப்பி விடுகிறது. இந்த அறிவு, இந்த அறிவு தான் குணப்படுத்துகிறது. டாக்டர் குணப்படுத்துறாருங்கிறது இல்லை. நீ அங்கே போய் எம்டியா இருந்தோம்னாலே உடல் குணமாகிவிடும். இப்பொழுது இந்த சிந்தனையோடு ஒரு சிறிய சிந்தனையை செய்து பாருங்கள். உடல் நலம் சரியில்லை என்று சொல்லும் பொழுது, நோய் இருக்கும் பொழுது அதற்கு மருத்துவம் செய்து கொள்கிறோம், அது கரெக்ட். இப்போ அதனோடு மனதை எண்ணங்களற்று எவ்வளவு நேரம் நாம் நிறுத்த முடிகிறதோ இந்த மருத்துவத்தின் நேரம் மிக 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 குறைந்து விடுகிறது என்பதை அனுபவபூர்வமாக உணர முடிகிறது. இது ஒரு அனுபவமாக செய்து பாருங்கள். எண்ணமற்ற நிலையில் இருந்தால் அவர் சீக்கிரம் குணமாகி விடுகிறார். எப்படி? அந்த மனம் அந்த உடலிலிருந்து டிட்டாச் ஆகி எண்ணங்கள் இல்லாமல் உடலில் உடலிலிருந்து டிட்டாச் ஆகணும். உடலுக்கு தேவையான அந்த பொருள்களை தேடுவதிலிருந்து டிட்டாச் ஆகணும். இந்த உடல் மூலமாக அனுபவிச்ச அந்த உணர்வுகள் என்ற அந்த உணர்வு பதிவுகளிலிருந்து டிட்டாச் ஆகணும். டிட்டாச் ஆகி அது சும்மா இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த சும்மா இருக்கக்கூடிய அந்த சன நேரத்திலிருந்து இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிராற்றல் இந்த உடலை எப்பப்ப எங்கெங்க எது எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி அதை எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய வேலையை உடனடியாக செய்கிறது, உடனடியாக செய்கிறது. அப்ப சில பேர் செய்வாங்க எப்படின்னா, ஏய் அவர் தூங்கிட்டாரு, அவர் தூங்கி அவர் எந்திரிக்கிறதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடணும், மட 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 மடன்னு செய் அப்படின்னு செய்யறோம் இல்லையா? அப்படி இந்த மனம் என்ன ஆயிடுச்சு, மனம் என்ன ஆயிடுச்சு, ஒதுங்கிருச்சு. மட மட மடன்னு இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சரி செஞ்சிரு அப்படின்னு இந்த உயிராற்றல் வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்யும். அது வேலை செய்யறது தான் நோய் குணமாகுது. அப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்திருந்தாலும் மனம் எம்டியா இருந்து அந்த மனம் ரெஸ்டுக்கு வருது இல்லையா, அதுலதான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் குணமாகறீங்க. மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் மருத்துவம். ஆக இந்த மனம் இதுல இருந்து வெளியே வரவே மாட்டேங்குது. இப்போ என்ன சொல்லுது அறிவாகிய தெய்வம்? என்ன சொல்லுது? ஏ மனமே, உன்னை மனம் என்பதை எதற்காக இங்கு உருவாக்கினேன்? எதற்காக மனம் என்று உருவாக்கப்பட்டது? உணர்வதற்காக. எதை உணர்வதற்காக? அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், இந்த ஐந்தையும் உணர்வதற்காக. ஏய், அதெல்லாம் தான் அஞ்சறிவு ஜீவனை உணர்ந்து முடிச்சிருச்சு, அதெல்லாம் முடிச்சு எனக்கு எனக்கு அது திருப்தியை கொடுத்துருச்சு. உன் வேலை என்னடா அப்படின்னு இந்த அறிவாகிய தெய்வம் கேட்குது. என்ன பண்ணணும் அடுத்து? அது இந்த ஐந்தையும் உணர்ந்து அந்த அறிவாகிய தெய்வத்தை உணர்றது தான் இந்த மனதினுடைய வேலை. அப்ப அப்படி இருக்கும் பொழுது எல்லா உயிர்களுக்கும் பொதுவான தேவை என்பது இது இந்த இயற்கை தேவைகள், அந்த இயற்கை துன்பம், அது இந்த உடலை காப்பதற்கு. அப்ப அத எல்லாமே சரியாக செய்தது, நீ மட்டும் அதுல போய் சிக்கிட்டு நிக்கிறியே. அப்ப என்ன பண்ணுது இந்த மனம்? உனக்கு என்ன வேணும், என்ன வேலை என்று சொன்னால், இந்த உடலின் தேவை முடிந்த பிறகு உன்னுடைய தேவை என்று ஒன்றை நீ மறந்து விட்டாயே என்று கேட்கிறது. என்ன மனதினுடைய தேவை? உனக்காக நீ சிந்திக்க மாட்டாயா என்று கேட்டால் அது இயற்கை ரசித்தல். இயற்கை ரசித்தல் ஒன்று, இயற்கையை ரசிக்கணும், அப்படி இல்லாட்டி சும்மா இருக்கணும். இந்த ரெண்டு தான் வேலை. நீ இயற்கையை ரசித்தாலும் நீ சும்மா இருந்தாலும் நீ உணரக்கூடிய உணர்வுகள் என்ன என்று கேட்டால், நிலையான அமைதி, நிலையான சுகம், நிலையான அன்பு, நிலையான ஆனந்தம், நிலையான மகிழ்ச்சி, நிலையான நிறைவு, இதைத்தான் உணர்கிறது. ஆனால் இந்த பொருளோடு இருக்கும் பொழுது தற்காலிக இன்பம், அதன் பிறகு துன்பம். இப்போ இந்த இன்பம் துன்பத்துக்குள்ளேயே நிற்கிறானே மனிதன், அடுத்ததுக்கு போகவே இல்லையே. maharishi சொல்வார்கள், இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம் என்று சொல்வார்கள். இப்ப இந்த இன்பத்துக்கு இன்பம் துன்பத்துக்குள்ளேயே வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. மனமே உனக்காக சிந்திக்க மாட்டாயா என்று கேட்டால், அது நீ அமைதிக்குள் போய் பேரானந்தத்துக்குள் போக மாட்டாயா என்று கேட்பதாகத்தான் இருக்கிறது. ஆக மனமே உனக்காக சிந்திக்க, மனம் தனக்காக சிந்திக்காமல் தன்னையே விட்டு விட்டு இந்த உடலுக்காக தன்னை இவ்வளவு வருத்தி கொண்டிருக்கிறதே, இதை பெரிய சேவை தொண்டு ஞானம் என்று சொல்லலாமா என்றால் இல்லை, மயக்கம், பைத்தியகாரத்தனம், அறிவின்மை என்றுதான் சொல்ல வேண்டும். யார் சொல்றது? இந்த உடம்பே சொல்லுது. எனக்கு போதும் சொல்றேன், எனக்கு ஏன்டா இவ்வளவு இவ்வளவு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த உடம்பே சொல்லுது. சில இடத்துல வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு அஞ்சு சேலை இருக்கும். இப்ப மகனோ பேரனோ வந்து இன்னும் ரெண்டு சேலை எடுத்துட்டு, டேய் எனக்கு ஏன்டா இத்தனையும் கொண்டு வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதே போதும்டா எனக்கு, எதுக்குடா எனக்கு வெட்டியா இந்த சேலை எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேட்ட பாட்டிமார்கள் இருக்கிறார்கள்.
அப்படி கேட்கக்கூடிய சம்சாரம் மனைவிமார்கள் இருக்கிறார்களா? அதற்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா அவர் மனைவியே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. நான் சொல்றது பாட்டிமார்கள் அப்படி இருந்தார்கள் என்று சொல்லுகிறேன். இந்த உடல் அதே போலதான் எனக்கு போதும்டா, ஏன்டா அதிகமா கொடுக்குற அப்படின்னு அந்த பாட்டி கேட்கிற மாதிரி கேட்கும் கேட்கும். அப்ப மனிதன் இப்ப எங்கே சென்று கொண்டிருக்கிறான் என்று பாருங்கள். அறியாமையின் உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறான், மயக்கத்தின் உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறான். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அடுத்தவர்களை பார்த்து. மற்றவர்கள் எல்லாம் மயக்கத்தில் இருக்கும்போது நான் மட்டும் விழிப்பில் இருந்தால் அது எப்படி? நான் ஊரோடு ஒத்து வாழ்வேன். திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார். திருவள்ளுவர் அப்படியே சொன்னாரு, ஊரோட ஒட்டி ஒழுகல் என்று சொன்னாரே. ஒட்டி ஒழுகல்னா ஊருக்கு யாருக்கும் துன்பம் கொடுக்காம இருன்னு சொன்னார். ஊர்ல இருக்கவங்க எல்லாம் செய்யறதெல்லாம் செய்யணும் சொன்னாரு. நம்மால் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆக மனமே உனக்காக சிந்திக்க மாட்டாய் என்று கேட்டால் அது சிந்திக்க ஆரம்பிக்கவே இல்லை. அதற்காக சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அது இயற்கையை ரசிக்கும், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், நிறைவாக இருக்கும், அன்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இதெல்லாம் வேண்டுமா வேண்டுமா என்று சொன்னால் உடலின் தேவை முடிந்தவுடன் அதிலிருந்து விலகி வாருங்கள். இதிலிருந்து விலகி வருவதற்கான முதல் பயிற்சி தான் ஆக்கினை thavam. இப்பொழுது புரிகிறதா? vethathiri சீடர்கள் அனைவரும் இன்னும் ஆக்கினை தவத்திலேயே அவர்கள் முழுமை பெறவில்லை என்பது உறுதியாகிவிட்டதா? உறுதியாகிவிட்டது. தொடங்குவோம். ஆக்கினை தவத்திலிருந்து மீண்டும் தொடருவோம். புரோட்டா கதை மாதிரி அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். மீண்டும் ஆக்கினை தவத்திலிருந்து தொடங்குவோம். வாழ்க வளமுடன்.